கிளவி கலைஞ்சிருச்சா?
ஏய்.
என்ன கொஞ்சம் அமுக்கம் மாப்பிள்ள.
பார்த்து பிடிச்சிக்கடாய்.
ஏன் செட் ஆகும்?
கைஸ் பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறக்காக சூட்டை கட்டிக்கிட்டு இருக்கான்.
வெட்டி இழுத்துறேன் பாரு.
இந்த கவனை யூஸ் பண்ணி தான் தேன் எடுக்க போகிறான். ஏய் ஜெய் மகிழ்மதி.
இங்கிட்டானே.
ப்ரோ, இந்த ஷேப்பில் எடுத்தால் போதுமான பாரு. இங்கிட்டு பாரு.
ஆ ஆ. நீ எடு.
இப்போ சார்ஜ் அடிக்கிறேன்.
ப்ரோ.
அருவா விடுமா மாப்பிள்ள.
என்ன எடுறா. ஏடா இதுவும் பட்டராட்டு மாதிரி இருந்துச்சு. கவனையில் ஏற்றுவோமாடா?
ஏ ஆமாம் ப்ரோ.
பட்டராடுடா கடவுளே. கிளவி கலைஞ்சிருச்சா?
ஏய்.
ஏய் இதுவும் பட்டரா. டேய் தேன் இருக்குடா. ஆனா
எப்போ இருக்கிறேன் கரெக்டானே.
இருக்கு ப்ரோ.
கிடைக்குதா?
மாறா ஜெயிச்சிட்டோம் மாறா.
இப்போ ஏறுது வர்றா புகை. அட்றா அதான்டா புகை. தேன் இருக்குடா தம்பி. மேலே ஜூமிங் பண்ணு.
இது வந்து பொண்ணா பிடிக்கும்னே புகை.
ஆ
இந்த இது ஆனாந்தடி வந்து.
புகை தேனுக்கு நேரம் போதாடா.
அது குறைய இல்லையே
போது போது போது.
கிளவி கலைஞ்சிருச்சா?
நடந்துச்சு.
பாருங்க, கருப்பையா புகையை காட்டி கொண்டிருக்கிறார். இவர் வெட்டி கொண்டிருக்கிறார். எவ்வளோ கஷ்டமா எடுத்துட்டு இருக்கோம் அந்த தேனை.
மாப்பிள்ள. ரெண்டு இல்லைங்க இல்லைங்க இருங்க இருங்க
ஏய் ஓ. மக்களே பாருங்க, ஒரு தேனை எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு.
இழு இழு இழு.
இருங்க.
வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
இருடா.
60 தள்ளி வச்சுக்கோ.
இந்தா இல்லை இந்தா இல்லை
இங்கே ஒன்று இது மாப்பிள்ள.
ஏ வாலி வாலிடா.
இதா இதா இந்தா நான் வெட்டி விட்டுருக்கேன்.
ஆள் இங்கே ஒன்றா இங்கே ஒன்று 60 ப்ரோ.
அந்த சிம்பு வெட்டு, இந்த சிம்பு வெட்டிடு, அந்த சிம்பு வெட்டிடு, இந்தா அந்த சிம்பு வெட்டிடு.
கருப்பையா ஹார்டு ஒர்க்கர்.
இங்கே டேய் கன்றா இருடா இருடா மாப்பிள்ள. இங்கே போட்டேன். இங்கே வர்றேன் ஒரு நிமிஷம்.
அதை விட்டுறா விட்டுறா.
அடுத்த விட்டுறா, அதை விட்டுறா.
இரா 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 இரா
ஏய் ராட்டு பீதுடா.
பாட்டுமா எப்ப கட்டியிருக்கா?
ராட்டு வேணாம், தேன் கட்டி மட்டும் இருக்கு.
மாப்பிள்ள இதை வெட்டுவோம். இந்த கொடி பிடிச்சி மாப்பிள்ள, இந்த வீதை வெட்டுவோம் மாப்பிள்ள.
இருக்குன்னு பாருடா, எப்படி பிடிச்சிருக்குன்னு பாரு.
கொடி பிடிச்சிருக்கோம்.
கருப்பையா இழுப்பா,
இல்லை இரா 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 அண்ணா வாலி இருக்கு, வாலி இருக்கு, வாலி வாடா வாடா, டக்குனு போடா, டக்குன்னு வாடா. அதில் என்னடா இருக்கு?
இந்த ஒழுவக்கூடாது, அடிச்சு.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக இழுத்துக்கடா.
நீ வாடா பூமி.
வாடா பூமி, நீங்கள் அறுக்கணும்டா.
ஆ இந்தா
கருப்பையா நீ விட்றா.
ஆ இரா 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 இரா
இருடா,
இரா இரா இரா, பக்கத்தில் வந்துச்சுடா.
இரா
இரு மாப்பிள்ள, இன்னும் கொஞ்சம் இறக்கிக்கிறேன்.
மாப்பிள்ளை இரு மாப்பிள்ளை, ரிஸ்க் இருக்க மாப்பிள்ளை.
இரு இரு, ரிஸ்க் எடுக்காத.
நீ வா மாப்பிள்ளை, வா மாப்பிள்ளை. இந்தா நீ வாடா, சும்மா இருக்கிற வாடா.
இரு இரு,
இல்லை இரு, அப்படியே வச்சுக்கா.
எப்படி என்ன கொஞ்சம் அமுக்கம் மாப்பிள்ள?
இரா
பார்த்து பிடிச்சிக்கடாய். ஆறு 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 ஆறு,
குடிக்கிறாங்க வத்தியா அவங்க. மாப்பிள்ள கத்தி வேணுமா மாப்பிள்ள?
ஆமாடா, அதான்
அருவா வெயிட்டா இருக்கா?
சரியான இதாக இருக்குடா.
கெட்டியா இருக்கு.
வெயிட்டு இதுக்கு அதை விட்டு வாடா, பிடிச்சிக்கடா, அறுக்க முடியாதுடா.
அட நான் விட்டுனா போயிரும்டா.
நீ வாடா, சும்மா வாடா.
விட்றா விட்றா.
நீ விட்றா வாடா.
கொண்டா இருக்கிறேன்.
அரு மாப்பிள்ள, ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் அறுக்க முடியாது.
கத்தி எப்படி இப்படி
அரு
ஆறு ஆறு, கத்தி வச்சாரு.
இரா இரா அரு சும்மா.
நடுவில் நடுவில் ஒரு பீஸ் போடு.
இல்லை நீ இப்படி மாப்பிள்ள அறுக்கிறேன் மாப்பிள்ளை.
இந்த இப்படி எசோ மாப்பிள்ள ஓகேவா மாப்பிள்ள?
நீ இப்படியே நீ இப்படியே.
அவ்வளோ கஷ்டப்படுறது என்கிட்ட ஒரு அருவா கொடுத்தேன்னா ஒத்த போடா போட்டு வெளியே எடுத்துட்டு போயிடலாம்.
சரியான கெட்டி இது அடசல் வேறு.
மாப்பிள்ள இதை புறா ஒரு நிமிஷம். டேய் இதை புறா, நீ ஒன்றும் பண்ணணும்டா. டேய் இதை புறா, வாலியை பிடிச்சிக்கா, வாலியை பிடிச்சிக்கோ.
ம் அர்றா, நீ அர்றா, என்ன வந்து அர்றா.
ஹரி ப்ரோ தள்ளிக்க,
வெட்ட போறியாடா?
பிடிச்சிக்கோ மாப்பிள்ள.
என்னடா வெட்ட போற?
நீ வாலியை பிடிச்சிக்கோ,
ஏ அப்படியே கீழே பிடிச்சுக்கடா, கீழே மட்டும் குனிஞ்சுக்க, கீழே குனிஞ்சு பிடிச்சுக்க.
பிடிச்சிக்கோ, நீ சும்மா பிடிச்சி. இங்கிட்டு வாடா,
இல்லையா? அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, கருப்பே சைடு போ.
இங்கிட்டு வாடா, நீ இங்கிட்டு வந்து ஆப்போசிட்லன்றா.
தண்ணி படாம பாட்டுருக்கேன்.
டேய் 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 டேய்
ஏன்டா டேய்,
பிடிச்சிக்கோ மாப்பிள்ள. நீ என்ன
தலை ஊரா நெய்தாடே. ஏய் கம்பு விழுந்துடாம.
மாப்பிள்ள கம்ப போடுறா.
வெட்டா
விட்டான்டா டேய். கம்பை உருவிடா. கம்பை பின்னாடி இழுத்துக்கா. இரா இரா.
இந்த ராட்டை வச்சுருக்கோம், ராட்டு மேல.
ஆ.
ப்ரோ, என்ன ப்ரோ? தம்பியை காப்பாத்து ப்ரோ.
நறுக்கி போடு, நறுக்கி போடு, தண்ணி மட்டும் படாம. தண்ணி மாதிரி தான்டா ஊத்துதே.
தண்ணி தான் அப்புறம் இந்த மழைக்கு அப்படித்தே இருக்கு.
சரியான செக்கு மாதிரி இருக்கு. வர வர.
ராட்டை பட்டுறா.
காலில் வேற ஏறிக்கிட்டு இருக்குடா.
வெறும் இதுல.
காலில் வேற ஏறிக்கிட்டு இருக்கு. பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தேனை எடுக்கிறோம்னு. கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தேனை எடுத்துட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தான். ஒரு முள்ளுக்குள்ளே கிடந்துச்சுங்க. தேனை காட்டுறா. பாருங்க, தேனை பாருங்க. தேன் நினச்ச அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ராட்டை திருப்பியா?
ஏய்.
ஜெய் மகிழ்மதி.
ரொம்ப நாள் ஆச்சு தேனு.